Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubima சமையல். நம்ம இன்றைக்கி ரூபிமா சமையலில் மீன் பஜ்ஜி செய்ய போகிறோங்க. அதுவும் பாறை மீன் பஜ்ஜி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மீன் பஜ்ஜி செய்யறதுக்கு அஞ்சு மீடியம் சைஸ் பாறை மீன் எடுத்திருக்கேன். இதில் இந்த சதையை மட்டும் நம்ம பஜ்ஜிக்கு எடுத்துகிட்டு இந்த தலையை நான் குழம்பு வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணி வச்சுட்டு இதிலேருந்து நீல வாக்கில் நம்ம பஜ்ஜி செய்யறதுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவையான அளவு மெல்லிசாவோ இல்லை இந்த மாதிரி மீடியம் சைஸோ நம்ம பஜ்ஜி செய்கிறதுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணும்போது இதில் முள் எதுனா இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. முள் இருக்காது, இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் நான் புழிஞ்சு விடுறேன். லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறமா அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சோம்புத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம ஊற வைக்கலாம். இப்போ பஜ்ஜி மாவுக்கு ஒரு கப் கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, உப்பு தேவைக்கு, ரெட் சில்லி பவுடர் அரை டீஸ்பூன், கேசரி பவுடர் ரெண்டு பிஞ்ச் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா ஒரு ரெண்டு பிஞ்சு சேர்த்துக்கிறேன். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. தண்ணி ஒரே அடியாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இது கொஞ்சம் கெட்டி பதம் வர வரலும் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இதில் கட்டிகள்லாம் இல்லாமல் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கையில் நல்லா கரைச்சிக்கலாங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு மீனை எடுத்து வால் பகுதியை பிடிச்சி நல்லா டிப் பண்ணி அதை மெதுவாக ஒவ்வொன்றா உள்ளே போட்டு எடுக்கலாங்க. இது நம்ம வாழைக்காய் பஜ்ஜி செய்கிற மாதிரியே தான். இதே போல் ஒரு ஒரு மீனாக நம்ம எடுத்து டிப் பண்ணி அதில் போட்டுடலாம். ஃப்ளேம் மீடியமில் வச்சுக்கணும். மீன் ஒவ்வொன்றா ஒட்டிக்கின்னு இருந்துச்சுன்னா இதை ஒரு ஃபோர்க் வச்சு பிரித்து விட்டுடலாங்க.
அவ்வளோதான், நம்மளுக்கு மீன் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இதுக்கு நம்ம சட்னியோ சாம்பாரோ எதுவுமே இல்லைங்க. சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க.
இப்போ நமக்கு சூப்பராக பாறை மீன் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பஜ்ஜெல்லாம் மீன் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து வெஜிடபிள் சேலட் செய்ய போகிறோம். இப்போது வெஜிடபிள் சேலட் செய்கிறதுக்கு ஒரு கை கேரட்டு, ஒரு கை குக்கும்பர், அப்புறம் ஒரு கை வெங்காயம், ஒரு கை கேபேஜு, ஒரு கை கேப்சிகம், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் உப்பு, ஒரு கால் teaspoon pepper powder, white pepper இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு வெஜிடபிள் சாலட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம பாறை மீன் பஜ்ஜும் இந்த வெஜிடபிள் சாலடும் சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் காம்பினேஷன். நல்லா பஜ்ஜி வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கு. உள்ளே இருக்கிற மீனும் வந்து நல்லா வெந்துட்டுருக்கும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போது ஒரு பஜ்ஜி எடுத்து நம்ம அதை நம்ம பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், உள்ளே வந்து மீன் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அதில் இந்த சேலடை வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் பாறை மீனில் இது மாதிரி பஜ்ஜி ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே இது மாதிரி சேலடும் ட்ரை பண்ணி பாருங்கள். பஜ்ஜி சூப்பராக இருந்துச்சு. அது கூடவே இந்த சேலட் வச்சு சாப்பிடும்போது இன்னும் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் ரூபிமா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறோம். Thank you. God bless you.